திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் காப்புப்பருவம் மதுர கவி ஒன்று.
நதி வைத்த சடிலத்தில் மதி வைத்தும் மாணரா நடுவைத்தும் உடுவைத்த போல் நரை வைத்த தும்பை ஒரு சிறை வைத்து நோய் வைத்த நஞ்சத்தை வாய் வைத்ததால் விதி வைத்த சாபமொடு கரை வைத்த கண்டத்தன் வேல் வைத்த கண்ணியைத் தன் மெய் வைத்த வந்தட கை வைத்தவன் தலையை விழவைத்த முதல்வன் நாம. துதி வைத்த தமிழ்மறை பட்டோலை நாவீரர் சொல எழுதி வைத்து நமனார் தொக வைத்த நெட்டோலையைக் கிழிய வைத்து அன்பர் சோதி வீடு எய்த விண்ணோர். மதி வைத்த மாநிதியை வைத்த கூளூர் வந்த மதுரகவி யைப் போற்றுதும் மல்லி நாட்டினுள் வில்லி புத்தூர் மடந்தையை வழுத்தும் என் கவி தழையவே.
பொருளுரை. மல்லிநாட்டினுள் உள்ள வில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியாரை வழுத்துகின்ற என் பிள்ளைக்கவி தழையும் பொருட்டு, கங்கை ஆற்றை வைத்த சடையில் இளம்பிறை வைத்தும் பெருமை படைத்த பாம்பை நடுவிலே வைத்தவன் சிவன். விண்மீன்களைச் சடையில் வைத்ததுபோல் தேன் பொருந்திய வெண்தும்பை மலரை ஒருபக்கமாக வைத்துள்ளான். உண்டார்க்கு இறப்பு நோய் உண்டாக்கும் நஞ்சைக் குடித்ததால் விடத்தின் கரையைக் கொண்ட கழுத்தினன் அவன். வேல் போன்ற கூரிய கண்களைக் கொண்ட உமையவளைத் தன் உடலில் பாதியாக வைத்த அந்த சிவனுக்கு தன் தலையைக் கிள்ளியதால் பிரமன் தந்த சாபத்தையும். தன் அகன்ற கையிலே வைத்த வலிய மண்டையோடாகிய பிச்சைக் கலயத்தையும் ஒழியும்படி செய்த தமிழ் மறையாகிய திருவாய்மொழிப் பட்டோலையை நாவீரர் ஆகிய சடகோபர் சொல்லிக் கொண்டே வர எழுதிவைத்தவர் மதுரகவி. அவர் எழுதிய பட்டோலையால் யமன் தொகுத்து எழுதிவைத்த உயிர்களின் பாவப்பட்டியலாகிய நெட்டோலையை கிழித்து எறிந்தார். அவ்வாறு கிழித்து எறிந்தமையால் அடியார் ஒளிமயமான வீடு பேறு எய்தினார். மதுரகவி பிறந்த ஊர், தேவர்கள் மதியில் வைத்த பெரும்பொருளை தன்னிடம் வைத்த திருக்கோளூர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த திருவிடத்தில் தோன்றிய மதுரகவியைப் போற்றுவோம்.